இந்திரனுக்கு அடுத்தபடியாக இந்த மள்ளர் இன மக்களுக்கு அல்லது வேளாண்குடி மக்களுக்கு உரிய தெய்வம் எது, அல்லது மருதநில மக்களுக்கு உரிய தெய்வம் எதுனா வராகி. ஏன் வராகி அப்படின்னா, வராகி கையில கலப்பை இருக்கும், நெல்குத்தும் உலக்கை பற்றி மள்ளர் பற்றி நான் நிறைய காணொளிகள்லையும் பேசியிருக்கேன், புத்தகங்கள்லையும் எழுதியிருக்கேன்.
இந்திரன்
என் மனசுக்கு சரின்னு பட்டதை நான் எங்க வேணாலும் சொல்லுவேன், அவ்வளவுதான். ஆக அந்த தேவராஜா கோவில் என்று இன்றைக்கு பெருமாள் கோவிலாக இருப்பது வந்து இந்திரன் கோவில், பேரே அதுதான். அங்க இருக்கிற மடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் விஜயேந்திரர் தேவேந்திரர் என்று கையெழுத்து போடுவதும் அது இந்திரனோடு தொடர்புடையது என்பதை நம்ம இப்ப இந்திரனை வந்து நிறைய பார்த்துட்டோம். நிறைய அது உருமாறி இருக்கு. உருமாறியதற்கு ஒரு காரணம், நம்ம அதை வந்து வெறுக்கிற அளவுக்கு அவன் மேல ஒரு கதையை கொண்டு வந்துடுறாங்க. எல்லா கோயில்லையும் ஒரு ஸ்தலபுராணம் எழுதுறாங்க. அந்த ஸ்தலபுராணத்தினுடைய நோக்கம் என்னன்னா, இந்த கோயிலுக்கான புதிய வரலாற்றை உருவாக்குதல். அப்படி புதிய வரலாற்றை உருவாக்கும் போது இந்திரன் வந்து சபிக்கப்பட்டவன், இந்திரன் சபிக்கப்பட்டவன்னு சொல்லியே கதை எழுதுவாங்க. அந்த கதையில எல்லாம் இந்திரனுடைய சாபம் தீர்த்த படலமாக யார் வருவா? சிவபெருமான் வருவார். அல்லது பெருமாள்கிட்ட போய் உதவி கேட்பாப்புல, பெரிய சண்டை நடக்குது, நீங்க வந்து உதவுங்க, எனக்கு உத எனக்கு உதவ யாரும் இல்லை அப்படின்னு. அதாவது இந்திரன் வந்து ஒரு ஹெல்ப்லெஸ் கிரீச்சர், அவன் எப்பவும் யார்கிட்டயாவது போய் தாங்கிக்கிட்டே நிற்பான், இல்லைன்னா அவன் வந்து பெண்கள் பின்னாடி போவான். இப்படி ஒரு துர்பிரச்சாரத்தை வந்து இந்த ஸ்தலபுராண கதைகள் என்பது பதினாறாம் நூற்றாண்டுக்கு மேல செய்தன. அதை படிக்க படிக்க மக்களும் ஓ அப்படியா அப்படின்னு வேளாண் தொழில் செய்பவர்களுடைய தெய்வமாக சார் சொன்ன மாதிரி வேந்தன் சொல்றாங்க.
இந்த அதோட
அப்புறம் தேவேந்திரன் வரும். இந்த தேவேந்திரனுடைய கோவில்ல இருந்துதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், முருகன் கோயில்கள், பெருமாள் கோயில்கள் எல்லாம் வந்திருக்கு. இதை நான் வந்து நிறைய ஆடியோ வீடியோஸ்ல எல்லாம்
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
மொழிபெயர்ப்பாளர் மற்றும் பதிப்பாளர் முனைவர் எழுத்தாளர் முனைவர் சே ராஜேஸ்வரி அம்மா அவர்கள் ஒரு பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறாங்க. பதிப்பு புத்தகங்கள் பதிக்குன்னா எனக்கு எனக்கு கூட ஒரு புத்தகத்தை பதிச்சு கொடுத்தாங்க. கான்செப்ட்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற புத்தகத்தை நான் அவங்களை நேராக பார்த்ததில்லை. செய்திகளை பூரா அனுப்பி கொடுத்தேன். அட்டை வடிவமைப்பிலிருந்து அனைத்தையுமே பண்ணி ஆங்கிலத்தில் வந்த புக்கு கான்செப்ட்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது எனக்கே கூட ஒரு புத்தகத்தை பதிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து செண்பராமன் பல்லு அப்படிங்கிற புத்தகத்தையும் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக ஒரு நூல் இடப்பங்கீடுங்கிற ஒரு நூல் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதுவும் கூட அம்மா அவர்கள் தான் பதிப்பிச்சு தர்றதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இருபது மணித்துளிகள் நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள ரொம்ப நல்லா தெரியும். யூடியூப்பில் நிறையா பேசுகிறாங்க, மலர்கள் பற்றிய செய்தியும் கொண்டு வர்றாங்க. இப்போ மூவேந்தர் மீடியா ரெண்டு என்கிற அந்த மீடியாவில் தான் நம்மளுடைய இணைப்பு போய்கிட்டு இருக்கு, நேரலையாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து மூவேந்தர் ஒன்றில் வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூவேந்தர் மீடியா இரண்டு என்பதில் கனெக்ட் பண்ணி இதை பார்த்தாங்கன்னா சரியாக இருக்கும் என்ற செய்தியையும் சொல்லி அம்மா அவர்களை பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். இந்த ஒரு ஆய்வு கருத்தரங்கில் போதும். இந்த ஒரு ஆய்வு கருத்தரங்கில் எனக்கு இந்த ஒரு நல் வாய்ப்பை வழங்கிய ஐயா அவர்களுக்கும் சுவாமிஜி அவர்களுக்கும் கலையரசு ஐயா அவர்களுக்கும் மற்றுமுள்ள முக்கிய பேராசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மள்ளர் ஆய்வு அல்லது மருதநில மக்களின் மாண்பு குறித்த ஆய்வுகளில் நான் ஈடுபட எனக்கு உதவியாக இருந்தவர் பேராசிரியர் ஞானசேகரன் அவர்கள். அவர் என்னுடைய பி பிஹெச்டி பேட்ச்மேட். அவருடைய டிவைன் பிரசன்ஸ் இங்கே இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இருக்கும். ஏன்னா அவர் ஆரம்பிச்சு வச்ச ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் அவர் பேராசிரியராக இருந்த காலம் முழுக்க அவர் இதை வந்து தன்னுடைய ஒரு முக்கிய கடமையாக, அந்த நம்ம பிறந்ததின் நோக்கம் அப்படின்னோமே அந்த மாதிரி இந்த மள்ளரியம் என்ற ஒரு ஐடியாலஜியை அவர் உருவாக்கினாரு. அவருடைய ஐந்து நூல்களை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எங்களுடைய சந்திரோதயம் மூன்ஸ்டோன் பதிப்பகம் மூலமாக வெளியிட்டோம். எங்களுடைய சந்திரோதயம் பதிப்பகம் இந்த ஆண்டு சிறந்த பதிப்பக விருது பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் இது போன்ற பேரறிஞர்களுடைய நூல்களை வெளியிடுவதுதான். இந்த ஆண்டு நாங்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சந்திரிகா சுப்பிரமணியன் அவங்க ரெண்டு பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. இப்ப அண்மையில தஞ்சாவூர் யூனிவர்சிட்டியில ஒரு பிஹெச்டி வாங்கினாங்க. அந்த அவங்களுடைய ஊடக சட்டங்கள் மீடியா லாஸ் என்ற புத்தகம் வெளியிட்டோம். அதனால அந்த தடவை விருது கிடைச்சு. முதன் முதலா எனக்கு இந்த ஜேம்ஸ் ஃப்ரேசருடைய த கோல்டன் போன் ஒரு புக்கு ஞானசேகரன் கொடுத்தாரு. கொடுத்து இதுல இருந்து எனக்கு ஒரு ஐம்பது ஆய்வு கருத்துக்கள் மட்டும் எடுத்து கொடுங்கன்னாரு. அந்த புக்ல அவர் வந்து சைட்ல அப்படி பென்சில்ல கோடு போட்டு வச்சிருப்பாரு, இந்த இந்த மாதிரி இடங்களை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அதை வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தேன். அது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம் எனக்கு, வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனர் சோசியல் ரிசர்ச்ல வந்து அதுதான் அவர் போட்ட விதை தான். நான் இந்த நேரத்துல வந்து ரொம்ப நன்றியோட அவரை வந்து நான் நினைச்சு பார்க்கிறேன்.
அப்போ அது நான் செய்து முடிச்ச முடிக்கும்போது அவருக்கு வந்து will Durant, அப்புறம் டர்கீம், இந்த மாதிரி மெர்டன், அதாவது அவங்க ஒவ்வொருத்தரும் அவர் ஒரு புத்தகம் போட்டிருப்பாரு, மதம் எப்படி தொடங்கியது என்பதற்கு. ஒன்று வந்து ஃபெட்டிஷ், ஒன்று டேட்டூ, ஒன்று டோட்டம், அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லியிருப்பாங்க. இதன் மூலமாக தான் ரிலிஜன் அல்லது கடவுள் வழிபாடு தொடங்கினதுன்னு. அதுக்குரிய அந்த will Durant, Durkheim, Merton theory அதெல்லாம் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தேன். அப்ப அந்த புக்ல எப்படி இருக்கும்னா, முதல்ல அந்த ஆங்கிலேயர்கள் சொன்னது இருக்கும். அதற்கு பிறகு இவர் கடுமையான ரிசர்ச்சர், அதாவது ஃபீல்டு ஒர்க் பண்றவர், போய் நிறைய கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த தியரியோட நம்முடைய நிகழ்வுகள் எப்படி அப்ளை ஆகுது அப்படின்றத ரெண்டையும் பொருத்தி பார்த்து அந்த புத்தகத்தை வெளியிட்டார். இது வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கும் போதே அவர் அந்த புஸ்தகமும் வெளியிட்டுட்டாரு. மாலை முரசுல தொடர்ந்து கட்டுரைகளும் எழுதிட்டு வந்தார். அதாவது நீங்க செய்வினைக்குன்னு ஒரு சடங்கு செய்றீங்க, சாமி கும்பிடுறதுன்னு ஒரு சடங்கு செய்றீங்க, இதெல்லாம் வந்து மந்திர சடங்கு, மேஜிக்கோ ரிலிஜியஸ் ரிச்சுவல் அப்படின்ற ஒரு நம்பிக்கை சார்ந்தது, ஹோமோஜீனியஸ் இமிட்டேட்டிவ் ரிச்சுவல், இப்படியெல்லாம் வந்து ஜேம்ஸ் ஃப்ரேசர் தான் அதை பகுத்து சொல்லியிருப்பாரு. அதை நம்முடைய தமிழர்களுக்கு அப்ளை பண்ணி கொண்டு வந்து இங்க எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தினார். அப்ப இருந்தே அந்த இதை நான் படிச்சுக்கிட்டே வந்தேன். அதுக்கடுத்து எல்லா சமயங்களையும் பற்றிய ஒரு சமய சொல்லகராதி ஒன்று தொடுத்தோம் தொகுத்தோம். அதுல வந்து ஜொராஸ்ட்ரியனிசம் இருந்துச்சு, புத்திசம், ஜெயினிசம், அப்புறம் Hinduism, Islam, Christianity, Nordic mythology, அப்புறம் மாயன் தியாலஜி, இந்த மாதிரி எல்லாம் உலக சமயங்கள் சமய சொல்லகராதி. அது போக எம்ஏ பிலாசபி அண்ட் ரிலிஜன் அந்த பிள்ளைகளுக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்தேன். ஒரு மூணு பிள்ளைங்க வந்து என்கிட்ட படிச்சுட்டு போவாங்க. இது போக சித்தரியலும் சீக்கியமும் இதை வந்து கம்பேர் பண்ணி ஒருத்தர் பிஹெச்டி பண்ணாரு. அப்ப அவர் ஒரு ரெண்டு செட் புக்ஸை கொண்டு வந்து கொடுத்து, மேடம் இதுல இருந்து எனக்கு குறிப்பெடுத்து கொடுங்க, எதாவது கம்பேரிட்டிவா நான் பண்ண முடியுமோ அதை மட்டும் எனக்கு எடுத்து கொடுங்க. தலைப்பு வந்து கடவுள் மனிதன் உலகம், மூன்று சாப்டர் தான் நான் போட போறேன், எங்க கைடு சொல்லியிருக்காருன்னு. அதுவும் என்னுடைய வேலையாக எடுத்து, நம்ம வந்து முழுசா படிச்சாதான் குறிப்பெடுக்க முடியும், நம்ம அங்கங்க அப்படி விட்டு விட்டா எடுக்க முடியாது. நம்ம முழுசா படிக்கணும், அவங்களுக்கு வந்து எது உதவியா இருக்குமோ அதை மட்டும் குறிப்பெடுத்து கொடுக்கணும். இந்த மாதிரி தான் என்னுடைய படிப்பு வாசிப்பெல்லாம் இருந்துச்சு. இதுக்கிடையில பைபிள் டிரான்ஸ்லேஷன் டீம்ல அதனுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி மெம்பரா இருந்தனால நான் biblical Hebrew, biblical Greek plus M A படிக்கும் போது சான்ஸ்கிரிட் ரெண்டு செமஸ்டர் படித்தேன். கிட்டத்தட்ட கிளாசிக் லாங்குவேஜஸ்ல லத்தீன் தவிர மீதி நான்கு மொழிகளும் நான் படிச்சிருக்கேன்.
அந்த ஒரு பின்புலம், இந்த ஒரு பின்புலத்துல தான் நான் வந்து இன்றைக்கு இவ்வளவு நூல்கள் எழுத முடியுது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதினெட்டு ஜூலை பதினஞ்சு நான் எம்ஜிஆர் சென்டினரிக்கு ஒரு புத்தகம் வெளியிட்டேன், வெற்றி திருமகன் எம்ஜிஆர்னு. அது ஒரு இருபத்தோரு புத்தகம். அதற்கு அடுத்த ஆண்டிலிருந்து நம்ம சமூக பண்பாட்டு ஆய்வு நூல்கள் என்று ஒரு பத்து மொழிபெயர்ப்பு நூல்கள், அதற்கு அடுத்து முழுக்க முழுக்க மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு, நாலடியார், ஐங்குறுநூறு, குறுந்தொகை, இதெல்லாம் செலக்டட் போயம்ஸ், எட்டு தொகையில வர்ற பாடல்கள்லாம். திருவிளையாடல் புராணத்துல மதுரை பற்றி வரக்கூடிய திருநகர சிறப்பு படலம், இப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு நூத்தி நாலு புக்கு வந்துருச்சு. இப்ப இப்போ நம்ம இந்த இந்திரன் பற்றி, மள்ளர் பற்றி நான் நிறைய காணொளிகள்லையும் பேசியிருக்கேன், புத்தகங்கள்லையும் எழுதியிருக்கேன். என் மனசுக்கு சரின்னு பட்டதை நான் எங்க வேணாலும் சொல்லுவேன், அவ்வளவுதான். இதுல வந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து யாருக்கும் குறைந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ கிடையாது. ஆஹ் இதுல வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். இன்றைக்கு நான் நிறைய பெண்களை பார்க்கின்றேன், குழந்தைகளை பார்க்கின்றேன். ஒரு ஆணாதிக்க சமுதாயம் உருவானதே நில உடைமைத்துவத்துல இருந்து தான். இன்னும் சொல்ல போனா மருத நிலத்துல இருந்து தான். அப்போ பொதுவா ஒரு கூட்டத்துக்கு வர்றதுன்னா ஆண்கள் மட்டும்தான் வருவாங்க. இதுக்கு முன்னாடி நான் தேவேந்திர மகாலுக்கு போகும்போது கூட ஆண்கள் நிறைய இருந்தாங்க. எல்லாரும் அரசு பணியில இருக்கக்கூடியவர்கள் அல்லது வக்கீல், நல்ல நல்ல பணிகள்ல இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனா பெண்கள் வரல. வீட்டுல பொம்பளை ஆளுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, எப்பவுமே பெண்கள் இல்லாம எந்த ஒரு முன்னேற்றத்தையும் எந்த ஒரு இயக்கத்தையும் நீங்க வெற்றிகரமா நடத்த முடியாது. பெண்களை அழைத்து கொண்டு வர வேண்டும். அவங்க தான் பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுப்பாங்க. வீட்டுல ஒரு ஏர் படம், கலப்பை படம் வைக்கணும். அதை தொட்டு கும்பிட்டு போன்னு சொல்லணும். ரெண்டு வயசு பிள்ளைக்கு அதை நீங்க சொல்லணும். ரெண்டு வயசு பிள்ளைய வந்து ஒரு சாமி படம் கீழே இருந்தா மிதிக்க விடுவோமா? ஏய் சாமி படம் தள்ளிப்போ, எடுத்து வை அப்படின்றோம்ல. அந்த வயசுலயே ஏற்கலப்பை வந்து இப்போ ஒரு மெக்கானிக்னா ஒரு டூல்ஸை மிதிப்பாங்களா? யோசித்து பாருங்க, மிதிக்க மாட்டாங்கல்ல. அந்த மரியாதை நம்ம கொடுக்கணும் ஏற்கலப்பைக்கு. அப்படி கொடுத்தால்தான் அந்த உணர்வு நம்ம மனசுக்குள்ள, நம்ம ஒரு வேளாண் விஞ்ஞானி, வேளாண்மை செய்பவனே விஞ்ஞானி தான். ஏன்னா அவனுக்கு வந்து நெல் நெல் பயிரிடுதல், நெல் வேளாண்மை தெரியும், நீர் மேலாண்மையும் தெரியும். இது ரெண்டும் தெரிந்த பிறகுதான் அவன் வந்து கோபுரம் கட்டுறான், தேர் கட்டுறான், தேர் இழுக்கிறான். எவன் தொட்டாலும் தேர் ஓடாது, தேவேந்திரன் தொட்டால்தான் தேர் ஓடும்னா அந்த தேரை செய்கிறவன் தச்சனாக இருந்தாலும் முட்டுக்கட்டை தேருக்கு தச்சன் வந்து போட முடியுமா? போட முடியாதுல்ல. தேரை வந்து இழுத்துட்டு போறதுக்கு தச்சர்களால முடியுமா? அல்லது வீர பரம்பரை என்று சொல்லி கொண்டு இருப்பவர்களால் முடியுமா? முடியாது. அப்போ அந்த நுட்பம், தொழில் நுட்பம் தெரிந்தவர்கள். இப்போ இந்த மதகுல இறங்கி வேலை செய்யறாங்கல்ல, தண்ணியை திறந்து விடுறாங்க. அப்ப அந்த தண்ணி வர்ற ஃபோர்ஸ்ல அவனுக்கு உயிர் போனாலும் போயிரும்னு உயிரை வெறுத்து தான் இறங்குறாங்க. எல்லாரும் சாகிறது இல்ல, நிறைய பேர் பழச்சுக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு பேர் இறந்தவர்களுக்கு ஊர் நிலம் இதெல்லாம் கொடுக்கப்படுது. எப்படி மூச்சடக்கி அவன் தண்ணியை திறந்து விட்டுட்டு உள்ள போய் அந்த தண்ணி ஃபோர்ஸை தாங்கி திரும்ப வெளியே வர்றான்? இதெல்லாம் தான் விஞ்ஞானம். ஆக வேளாளன் என்பவன் அல்லது மல்லன் என்பவன் உடல் வலிமை மட்டும் உரியவன் அல்ல. இப்ப மல்லன் அப்படின்னா மல்யுத்தம் தெரிந்தவன், மல்லாடல் அப்படின்னு படிக்கிறோம். மல்லல் மூதூர் மதுரைன்னு படிக்கிறோம். அது வந்து வெறும் உடல் வலிமை மட்டுமல்ல, இளந்தாரின்றோம். இளந்தாரின்னா நல்ல இளைஞன்னா உடல் வலிமை உடையவன். அவனுக்கு வந்து அறிவு உண்டு, நுண் அறிவு உண்டு, விஞ்ஞான அறிவு உண்டு, அறிவியல் அறிவு உண்டு, கட்டடக்கலை, நீர் மேலாண்மை, வேளாண்மை, அது போக வானசாஸ்திரம். இந்த வானசாஸ்திரம் எங்க இருந்து வருது? எப்படி நீங்க காலையில ஒரு வெயில பார்த்துட்டு வெள்ளை வெயில் அடிக்குது, இன்னைக்கு சாயந்தரம் மழை வரும்னு சொல்றீங்க? அது கிராமத்துல இருக்கிறவங்க கரெக்டா சொல்றாங்களே, இன்னைக்கு மழை வரும்பா அப்படின்றாங்கல்ல. ஆடு அடையுது மழை வரும், எறும்பு இதுக்கு போகுது மழை வரும். அப்ப இந்த நுட்பமான அப்சர்வேஷன், நுண்ணறிவுன்னு சொல்றது அதுதான். அப்சர்வேஷன்ல இருந்து கண்டுபிடிக்கிற இன்டெலிஜென்ஸ், இது வந்து வேளாண் தொழில் செய்யும் மக்களுக்கு இருக்கும். சரி, இப்போ அடுத்தது வந்து நான் இன்னொரு இதுக்கு போறேன். இந்த தேவேந்திரன், வேளாண்குடி மக்களுடைய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தேவேந்திரன், அதுக்கடுத்து வராகி. இது ரெண்டை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், ஏன்னா சாப்பிட்ற நேரம். இந்த வேளாண் தொழில் செய்பவர்களுடைய தெய்வமாக சார் சொன்ன மாதிரி வேந்தன் சொல்றாங்க, அப்புறம் தேவேந்திரன் வர்றான். இந்த தேவேந்திரனுடைய கோவில்ல இருந்துதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், முருகன் கோயில்கள், பெருமாள் கோயில்கள் எல்லாம் வந்திருக்கு. இதை நான் வந்து நிறைய ஆடியோ வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கேன், அதுல வந்து எந்த டவுட்டும் கிடையாது. இப்போ ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிட்டு போறேன். இதை வந்து நான் இதுலயும் இந்திரன் கோட்டத்திலையும் எழுதியிருக்கிறேன். எப்படின்னா, இந்த லிங்கபானம் என்பது தேவேந்திரனுக்குரியது. ஏன்னா தேவேந்திரன் தான் கதைப்படி இந்திரிய தானம் செய்பவன். அவன் தான் ம மருத நிலத்தினுடைய கோட்பாடான ஒருத்திக்கு ஒருவன்.
ஏன்னா அப்பதானே சொத்து வந்து அவ பிள்ளைக்கு கொடுக்க முடியும். அவ வந்து தன்னுடைய மனைவியாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்ப ஒருத்திக்கு ஒருவன் அப்படின்னும் போது அந்த ஒருவனுக்கு வந்து மறுமனையாட்டிகள் நிறைய பேர் இருக்கலாம். ஏன்னா பிள்ளைகள் வேணும். அது வந்து ஃபார் the human resource தான். இப்ப நமக்கு தேவேந்திரன் கதையிலேயே ஞானசேகரன் புக்ல எல்லாம் இருக்கும், ரெண்டு மனைவி கல்யாணம் பண்றது அப்படின்னு. அதை வந்து பள்ளுல கேலி பண்ணி இருப்பாங்க. அது வேணும்னே பண்ண ஒரு துர்பிரச்சாரம். பள்ளி ஏசல் என்ற ஒரு இலக்கிய வகையை தோற்றுவித்ததே இது வந்து ஒரு கொடுமையான இலக்கிய வரலாற்றில் உள்ள ஒரு தகவல், ஒரு துர்பிரச்சாரத்துக்காக ஒரு இலக்கிய வகையை தோற்றுவித்தது பள்ளி ஏசல் என்று அதை நாடகமாக போட்டு பொதுமக்களிடம் காட்டியது. இன்னொன்னு, இந்திரனை வந்து ஒரு போகியாக ஒரு ஸ்திரீலோலனாக காட்டியது வந்து ஒரு நெகட்டிவ் பிரச்சாரம். ஆனா அவன் அப்படி கிடையாது. அந்த கான்செப்ட் என்னன்னா, அவன் குடும்ப தலைவன். குடும்பம்ன்றது எப்ப வருது? நில உடைமைத்துவம் வரும்போது சொத்து வருது. சொத்து யாருக்கு கொடுக்கணும்னும் போது அந்த பெண் வந்து மனைவி என்ற அந்தஸ்தை அடைகிறாள். அப்ப சங்க இலக்கியத்துல என்ன சொல்றாங்க? புதல்வன் தாய், மற்றவளுக்கெல்லாம் பிள்ளை பெற உரிமை கிடையாது, இவ மட்டும்தான் பிள்ளை பெற்று தர வேண்டும். அப்ப அவ வந்து புதல்வன் தாய் என்ற ஒரு அங்கீகாரத்தை பெறுகிறாள். அப்போ அங்கதான் ஆணாதிக்கம் வருது. புதல்வன் தாய் என்ற ஒரு பிள்ளை பெற்று தர்ற எந்திரமா அப்படின்னு கேட்டா, பிள்ளை பெற்று தர உன்னால தானே முடியும், வேற யாராலையும் முடியாதுல்ல. அப்ப இந்த நில உடைமை அப்படின்னு வந்த பிறகுதான் மன்னன் வர்றான். குறுநில மன்னன், பெருநில வேந்தன், வேந்தருக்கெல்லாம் வேந்தன்னா தேவேந்திரன். இந்த தேவேந்திரன் கோவில்களுக்கு வந்து ஒரு அடையாளமாக ஒரு ஃபேலிக் சிம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லிங்க பானம் வைக்கப்படுகிறது. அதை பௌத்தர்கள் ரொம்ப அவங்களுடைய தெய்வமாக கருதி போற்றுகிறார்கள். ஏன்னா கௌதம புத்தருக்கே திருமுழுக்கு செய்வித்தவன் தேவேந்திரன் என்ற ஒரு பெயர், ஒரு மரியாதையோட தான் அவங்க தென்பகுதிக்கு வர்றாங்க. அங்க வந்து லிங்கபானம் இருந்த இடங்கள்லாம் பின்னாடி என்ன ஆகுது? சிவன் கோயில்களாக மாறுகின்றன. இப்போ சங்கர மடம் இருக்கு இல்லையா? சங்கர மடத்துல நிறைய சுவாமி இருப்பாங்க, ஜெயேந்திர சுவாமி, விஜயேந்திர சுவாமின்னு. ஏன் இந்திரன் இந்திரன்னு போட்டு கையெழுத்து போடுறாங்க, பேர் வச்சுக்கிறாங்க? ஏன்னா இந்திரன் தான் அந்த மடத்துக்கு உரிய தெய்வம். அது ஒரு பௌத்த மடம். காஞ்சிபுரம் என்பது பௌத்த ஸ்தலம். அதாவது அங்க பல்கலைக்கழகம் இருந்தது. நாளந்தா, வடக்கே நாளந்தா இருந்தது போல தெற்கே அங்க ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது. அங்க உள்ள தேவராஜா கோவில், இப்பவும் அது தேவராஜா கோவில்னு தான் போர்டு எல்லாம் போட்டிருக்கோம். அந்த தெருவுல தான் அண்ணாவுடைய வீடு இருக்கும். அந்த கோயில் சுவரை ஒட்டுன தெரு தான் அண்ணாவுடைய வீடு. இப்ப வந்து அது எல்லாரும் போய் பார்க்குற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த தேவராஜா கோவில் இப்ப வந்து வரதராஜா கோவில்னு சொல்லுவாங்க. நின்ற கோலத்துல ஆண்ட கடவுள் காட்சி அளிக்கிறார். அது அத்திவரதர்னும் தண்ணியில மூழ்கி வடித்தது. இதெல்லாம் உண்டு. தீய வச்சு கொளுத்துனாலதான் அந்த சிலை கருகியது. அப்புறம் தண்ணிக்குள்ள தூக்கி போட்டாங்க.
ஆக அந்த தேவராஜா கோவில் என்று இன்றைக்கு பெருமாள் கோவிலாக இருப்பது வந்து இந்திரன் கோவில், பேரே அதுதான். அங்க இருக்கிற மடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் விஜயேந்திரர் தேவேந்திரர் என்று கையெழுத்து போடுவதும் அது இந்திரனோடு தொடர்புடையது என்பதை காட்டுவதற்காக. அடுத்தது முருகன் கோவில்கள். இது எப்படி வந்து இந்திரன்ல இருந்து முருகன் கோவில் வருது அப்படின்னா, இந்த பௌத்த துறவிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மலையில தான், அந்த மலை உச்சியில துறவுகள் இருப்பாங்க, கீழே வழிபாட்டு கூடம் இருக்கும். இப்ப தோ பரமசிவம் எழுதியிருப்பாரு நம்ம அழகர் கோவில்ன்ற அவருடைய தீசிஸ் புக்கா வரும்போது, மலை மேல இருந்த யட்சி தீர்த்தக்கரை ராக்கு, மலை மேல இருந்த புத்தர் அல்லது இந்திரன் கோவில் வந்து ஆஹ் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில். கீழே இருக்கிறது வந்து நம்ம அழகர். அழகர் வந்து ஒரு வழிபாட்டிடம். அங்க ஒரு தங்க சிலை இருக்குது, நல்ல தங்கத்தால் ஆன சிலை. ஒரு சிலை இல்லை, ஏழு ஏழு சிலை அந்த இது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை சீட்டு குலுக்கி போட்டு எடுப்பாங்கன்னுவாங்க. அது உண்மையோ பொய்யோ தெரியாது, கேள்வியில கேள்விப்பட்டதான். ஆனா அந்த தூய தங்கத்தால் ஆன ஒரு அருமையான சிலை, அந்த சிலையை வந்து எடுத்துட்டு போகத்தான் மலையாளத்துல இருந்து பதினெட்டு லாடர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சு கொடுத்த அந்த கதையெல்லாம் நீங்க அப்புறம் தெரிஞ்சுக்காங்க. அவ அதுல வந்து பதினெட்டாம் படி கருப்பு ஒருத்தர் மட்டும், நான் இந்த சிலையினுடைய அழகை பார்த்து வந்தேன், இங்கேயே நான் இருந்துடுறேன் காவலுக்குன்னு இருந்துருவாரு. இப்போ நீங்க இன்னொரு கதை நினைச்சு பாருங்க. நாகப்பட்டினத்துல ஒரு பெரிய புத்தர் சிலை, முப்பது அடி உயரத்துல ஒரு தங்க சிலை இருக்குது. அந்த சிலையை நீலன் என்ற திருடன் உடைச்சு கொண்டு வந்து திருவரங்க கோவிலுக்கு திருமதில் கட்டுறான். இது அவங்களுடைய வைணவ குரு பரம்பரையிலேயே இருக்கு. நீலன் த புத்தருடைய சிலையை உடைத்து கொண்டு வந்து விற்று திருமதில் கட்டினான். கட்டினவங்களுக்கு கூலி கொடுத்தானான்னா அதுவும் கிடையாது, அவங்களெல்லாம் படகுல கூட்டு போய் கடலுக்குள்ள தள்ளி விட்டுருவோம். இதெல்லாம் பார்த்து பயந்துதான் அதுக்கு பிறகு அவர் வந்து சிறிய திருமடல் பெரிய திருமடல் எழுதி திருமங்கை ஆழ்வார் என்று புகழப்பட்டார், அது வேற. ஆனா இதுக்கு பயந்துதான் மலையாள தேசத்துல அங்க வந்து இந்திர வழிபாடு அதிகம். அங்க உள்ளவங்க பேர் பார்த்திருக்கீங்களா? ரவீந்திரன், சுரேந்திரன், இப்படித்தான் பேர் இருக்கும். இல்லைன்னா சுஜி, சுஜா, சுஜாதா இப்படி வைப்பாங்க. சுஜினா அது இந்திராணியுடைய பெயர். அவங்க அங்க இருந்து ஆட்களை அனுப்பி இந்த அழகர் கோயில்ல இருக்கிற நம்ம சிலை, அது அழகர் கோயில் கிடையாது அப்போ அப்போ அது வந்து ஒரு புத்தர் வழிபாட்டு ஸ்தலம். அந்த சிலையை தூக்கிட்டு வந்துருன்றாங்க. ஆனா தூக்கிட்டு போக முடியல. சரி இங்கேயே காவலுக்கு இருப்போம்னு இருந்துடுறாங்க. அதுதான் பதினெட்டாம் படி கருப்பு கதை. இந்த மாதிரி மலைகள்ல இப்ப பொதினின்னு சொல்றோம். பொதினி என்பது புத்தர்கள் வாழ்ந்த இடம். அங்க மேல போகர் வந்து ஒரு சிலை செய்கிறார் நவபாஷாணத்துல. அது இன்றைக்கு வந்து முருகன் கோவிலாக வழிபடப்படுகிறது. இந்த மாதிரி மலை உச்சியில எங்கெங்க இந்திரன் கோவில்கள் அல்லது புத்த துறவிகள் இருந்தார்களோ அந்த கோயில்கள் எல்லாம் பின்னாடி முருகன் கோவில்களாக மாற்றப்படுகின்றன.
இது போல கிடந்த கோலத்துல புத்தருக்கு எங்கெங்க சிலை செய்தார்களோ, வைத்து வழிபட்டார்களோ அதெல்லாம் பெருமாள் கோவிலாக மாற்றப்பட்டிருக்கு. அல்லது நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம்னு ஆஹ் கூடலழக பெருமாள் கோவில், அப்புறம் ஆஹ் அது என்னது திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில், இதெல்லாமே. ஆக இவை அனைத்துமே இந்திரனுக்கு புத் பௌத்தர்கள் வழிபாடு செய்த ஸ்தலங்கள். அதற்கு அடுத்தபடியாக நம்ம இப்ப இந்திரனை வந்து நிறைய பார்த்துட்டோம். நிறைய அது உருமாறி இருக்கு. உருமாறியதற்கு ஒரு காரணம், நம்ம அதை வந்து வெறுக்கிற அளவுக்கு அவன் மேல ஒரு கதையை கொண்டு வந்துடுறாங்க. எல்லா கோயில்லையும் ஒரு ஸ்தல புராணம் எழுதுறாங்க. அந்த ஸ்தல புராணத்தினுடைய நோக்கம் என்னன்னா, இந்த கோயிலுக்கான புதிய வரலாற்றை உருவாக்குதல். அப்படி புதிய வரலாற்றை உருவாக்கும் போது இந்திரன் வந்து சபிக்கப்பட்டவன், இந்திரன் சபிக்கப்பட்டவன்னு சொல்லியே கதை எழுதுவாங்க. அந்த கதையில எல்லாம் இந்திரனுடைய சாபம் தீர்த்த படலமாக யார் வருவா? சிவபெருமான் வருவார். அல்லது பெருமாள்கிட்ட போய் உதவி கேட்பாப்புல, பெரிய சண்டை நடக்குது, நீங்க வந்து உதவுங்க, எனக்கு உத எனக்கு உதவ யாரும் இல்லை அப்படின்னு. அதாவது இந்திரன் வந்து ஒரு ஹெல்ப்லெஸ் கிரீச்சர். அவன் எப்பவும் யார்கிட்டயாவது போய் தாங்கிக்கிட்டே நிற்பான், இல்லைன்னா அவன் வந்து பெண்கள் பின்னாடி போவான். இப்படி ஒரு துர்பிரச்சாரத்தை வந்து இந்த ஸ்தலபுராண கதைகள் என்பது பதினாறாம் நூற்றாண்டுக்கு மேல செய்தன. அதை படிக்க படிக்க மக்களும் ஓ அப்படியா அப்படின்னு அதோட அந்த அமன் குண்டர் சமன் குண்டர்னு எல்லா பௌத்த சமணர்களையும் வந்து அழிச்சு ஒழிக்கும் போது எல்லாரும் பயந்து ஊரை விட்டு ஓடுனாங்க, அல்லது சைவத்துக்கோ வைணவத்துக்கோ மாறினாங்க. இப்படி ஒரு பேரழிச்சி ஏற்பட்ட காலத்துல, இது வந்து எல்லா காலத்திலையும் நடக்கிறதா. என்னன்னா, ஆசீவகம் என்ற நம்முடைய பூர்வீக சமயத்தை அழித்து பௌத்த சமயம் வந்தது. அசோகர் சொன்னார், ஒரு ஆசீவகன் தலையை கொண்டு வந்து ஆயிரம் பொண்ணுனாரு, பதினெட்டாயிரம் பேர் தலையை வெட்டினாங்க. அதுக்கு பிறகு எவனாவது ஆசீவகன்னு சொல்வானா? அதே பௌத்தர்களை வந்து வடக்க இருக்கக்கூடிய ஒரு பிராமண மன்னன், அப்பா மகன் ரெண்டு பேரும் தான் அந்த இதுல ராஜாவா இருந்தாங்க. பௌத்தர்கள் தலையெல்லாம் வெட்டிட்டு அஸ்வமேத யாகம் நடத்தினான். அந்த அஸ்வமேத யாகம் மாதிரி ஒரு அசிங்கமான யாகம் உலகத்திலேயே இருக்காது. அதன் பிறகு இங்க என்ன பண்ணாங்க, பௌத்தர்களையும் சமணர்களையும் அழிக்கும் போது அவங்களுடைய கோயில்களை அழித்தார்கள். அதுல ஒண்ணு இந்திரன் கோயில்கள். சரி, இப்போ இந்திரனுக்கு அடுத்தபடியாக இந்த மள்ளரின மக்களுக்கு அல்லது வேளாண்குடி மக்களுக்கு உரிய தெய்வம் எது, அல்லது மருதநில மக்களுக்கு உரிய தெய்வம் எதுனா வராகி. ஏன் வராகி அப்படின்னா, வராகி கையில கலப்பை இருக்கும், நெல்குத்தும் உலக்கை இருக்கும். இன்னொன்னு, வராக முகம் என்பது, அந்த ஒற்றை கொம்புடைய முகம் என்பது ஆரம்பத்துல மனிதன் எப்படி ஏற்கலப்பை கண்டுபிடித்திருப்பான்னா, இந்த ஒற்றை கொம்புடைய வராகம் தரையை கீறி கொண்டு போய் கிழங்குகளை அகழ்ந்தெடுத்து உண்ணும். அப்ப அந்த தரையை கீறுறதுக்கு ஒரு கூர்மையான ஆயுதம் வேணும் அப்படின்னும் போது அவன் திரும்ப அதே மாதிரி செய்து கீறும் போது அதன் பிறகு விதை நட்டு வேளாண்மை செய்தான். அப்போ அந்த ஏற்கலப்பைக்கான முன் உதாரணமாக இருப்பது வராகமும் அதன் ஒற்றை கொம்பும்.
பொதுவா பிள்ளையாருக்கு இருக்கக்கூடிய ஒற்றை கொம்பை வந்து நம்ம ஃபேலிக் சிம்பலா பார்ப்போம், இந்திரனை வந்து ஃபேலிக் சிம்பலா பார்ப்போம். ஆனா வராகிக்கு இருக்கக்கூடிய ஒற்றை கொம்பு ஏற்கலப்பையினுடைய முன்னுதாரணமாக, முன் வழிகாட்டியாக இருக்கிறது. எனவே அதோடு மட்டும் இல்ல, அவ உலக்கையும் வைத்திருப்பாள். இப்ப நிறைய ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க, வில்வேல், கதை அதெல்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பின்னாடி வந்தது. சைவ வராகி, வைஷ்ணவ வராகி, அதுக்கு ஒரு க இந்த சப்த கன்னியில அஞ்சாவது கன்னியா கொண்டு வந்து அதுக்கு ஒரு வீட்டுக்காரர் பார்த்து கொடுப்பாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப கொடூரம். அதுவே கன்னி, கன்னி தெய்வம். அதுக்கு மகேஸ்வரி அப்படின்னா ஈஸ்வரன், வைஷ்ணவினா விஷ்ணு, கௌமாரினா குமரன். இந்த வராகிக்கு மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. வராகி சாமுண்டிக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. வராகமூர்த்தியை கூட்டிட்டு வருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இன்னொரு சாமி ஒண்ணு இருக்கு, அதை கொண்டு வந்து இணைப்பாங்க. இது வந்து அதுக்கு ஜோடி அப்படின்னு. அப்படி இல்லைன்னா பைரவரை கொண்டு வருவாங்க. பைரவரை கொண்டு வந்து அஷ்டமாத்திரியா அஷ்ட பைரவர்னு. அதாவது அவங்களுக்கு ஒரு ஆண் துணை இல்லாம பெண் தெய்வம் இருக்கவே இருக்க கூடாது. அதனால நம்ம ஏதாவது ஒண்ண ஜாயின் பண்ணோம்னா நம்ம மதத்துக்குள்ள இழுத்துக்கலாம். அப்படித்தான் அவங்க சப்த கன்னியரை வந்து சிவன் சந்நிதியில மட்டும் கொண்டு வந்து அது வந்து ஒரு சிங்க்ரனைசேஷன் சொல்லுவோம், அப்சார்ப்ஷன். மற்ற இதுல எல்லாம் இருக்கக்கூடியதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து, சடங்குகள் எதுவுமே மாறாது, வாழ்க்கை முறை மாறாது, பெயர்கள் மட்டும் மாறும். அந்த மாதிரி வராகி வந்து ஏறும் ஏறும் போரும் உடையவள் வராகி. அவ ஏற்கலப்பைக்குரியவள். இன்னொன்னு போர் தேவதை. அதுதானே மல்லருக்குரியது. இப்ப மல்லருக்குரியதுன்னா என்ன சொல்றோம்? ஏறும் போரும்ன்றோம். அந்த ஏறும் போரும் உடையவள் வராகி. இப்ப அதன் பிறகு வராகியை வணங்கியவன் யாரு? ராஜராஜ சோழன்றோம். தனி கோயில் கட்டியிருக்கான், கோயில் கோபுரத்துக்கு அந்த இதுக்கு வெளியே. அதை வணங்கி செல்றாங்க. நிசும்பசூதினியை வணங்கி சென்றான் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆக இந்த வராகி என்பவள் போர் தெய்வமாக வந்ததற்கு ஒரே காரணம், அவளோட அவ வந்து முதல்ல வேளாண் தொழிலின் தெய்வமாக இருந்தவள். வேட்டை வா வேட்டை காலம் முடிந்து வேளாண் காலம் தொடங்கும் போது அவளை தெய்வமாக வைத்து வழிபடுறாங்க. இப்ப உங்களுக்கு அந்த இது மட்டும் நான் ஒன்னு ரெண்டு சொல்லிடுறேன். கண்ணாயிரநாதர் கோவில் அப்படின்னு இருக்கக்கூடிய கோவில்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய புராண கதை கேட்டீங்கன்னா அதுல இந்திரன் சம்பந்தப்பட்டிருக்கும். திருக்காரவாசல் கண்ணாயிரநாதர், பனையபுரம் திருக்கண்ணமர்ந்த நாயனார், கருங்குழி திருக்கண்ணார், திருக்கண்ணக்குடி நேத்திர விநாயகர். அவங்க அங்கெல்லாம் இந்த கண்ணுக்கு சிகிச்சை நடக்கும். கண்ணுக்கு நோய் இருக்கிறவங்க போனா சரியாகும்னுவாங்க. காரணம், அங்கெல்லாம் பௌத்தர்கள் வந்து மருத்துவமனைகள் வச்சிருந்தாங்க. அவங்க ஆடு மாடுக்கு கூட மருத்துவமனை வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இடங்கள். கண்ணுடையாள், கண்ணனூர், கண்ணபுரம், திருக்காட்டுப்பள்ளி, நேத்திரபுரீஸ்வரர், கன்னியா கன்னியா கோவில், நேத்திர பாலீஸ்வரர், அப்புறம் அஞ்சனாட்சி. அஞ்சனாட்சி என்பதும் இந்த க கண்ணுக்கு கீழே அஞ்சனம் தடவுவாங்க, அது அந்த மருந்து திருக்கச்சூர். இந்த மாதிரி இது எங்க இருக்குன்னா திருச்சி தஞ்சாவூர் மாவட்டத்துலதான் நிறைய இருக்குது. அங்கதான் வந்து பௌத்தம் அதிகமாக இருந்தது, இந்திரன் கோவில்கள் அதிகமாக இருந்தது. அதுக்கு பிறகு இந்திரனுக்கு ஒரு கதை உருவாக்கப்பட்டு இந்த மாதிரி மாறிடுச்சு.
ஆஹ் இனி அடுத்து வந்து நிறைய இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும் போட்டோம். இதை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.